கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் செய்தியின் தலைப்பு, ஒரு மனதோடு ஜெபியுங்கள். அல்லேலூயா. தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் மத்தேயு 18ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு கூறினார். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவச்சனமே, ஜெபத்தை குறித்து மீண்டும் மீண்டுமாய் நாம் தியானிக்கிறோம். ஜெபம் எப்படி இருக்க வேண்டும், எப்படிப்பட்டது, அது எவ்விதமாக செய்ய வேண்டும், அது எவைகளை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அதிகமாய் என்று பார்க்கும்போது ஜெபத்தை குறித்து அதிக நிதானம் நமக்கு தேவை. அதோடு கூட இன்னும் அதிகமாய் நாம் ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஜெபம் என்று சொல்லும் பொழுது தேவ சமூகத்தில் ஆண்டவரோடு கூட பேசுவதாகும். தேவனோடு கூட இடைப்பட்டு ஆண்டவரிடத்தில் நாம் பேசுவதாக ஜெபம் அமைகிறது. எனக்கு அருமையானவர்களே, தேவ பிள்ளைகளாகிய நாம் ஒரு மனதோடு ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டியது அவசியம். எனவே ஒரு மனதை குறித்து இங்கே இயேசு சொன்ன வார்த்தையை பாருங்கள். ஒரு மனதோடு நாம் இந்த பூலோகத்தில், இந்த பூமியில் எவைகளெல்லாம் நாம் குறித்து நாம் ஜெபித்து கேட்கிறோமோ அவைகளுக்கு பதில் வரும் என்றும், அதோடு கூட பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது உங்களுக்குண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, மத்தேயு 18, 19, 20 நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால் மிகுந்த தெளிவாய் ஜெபத்தை குறித்து இயேசு சொல்லுகிறார். இன்று அநேகர் ஜெபம் கேட்கவில்லையே என்று வருந்துகிறவர்கள் அநேகர் உண்டு. ஐயோ, இத்தனை நாளாக ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோமே, எங்கள் குடும்பமாக ஜெபம் பண்ணுகிறோமே, கூடி ஜெபிக்கிறோமோ, ஆராதனையில் ஜெபிக்கிறேனே, உபவாசத்தில் ஜெபிக்கிறேனே என்றெல்லாம் சொல்லக்கூடியவர்களை நாம் கேட்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஒரு மனதோடு ஜெபிக்கக்கூடியவர்களாக நாம் சேர்ந்து ஜெபிப்போமேயானால் அந்த ஜெபம் வல்லமை உள்ளதாய் இருக்கும். முதலாவது நாம் ஒருமனப்படும் பொழுது நம்முடைய ஜெபமே அது தனியாய் காணப்படுகிறது. அது ஒரு விசேஷமான ஜெபமாய் மாறுகிறது. அது வல்லமை உள்ளதாய் மாறுகிறது என்று பார்க்கிறோம். ஒருமனப்பட்டு ஜெபிப்பவர்கள் தேவனிடத்திலிருந்து பதிலை கொண்டு வருவார்கள் என்பது நிச்சயம். அப்படி அவர்கள் பதிலை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை நிரூபிக்க அநேக வித வேதத்திலே நாம் தாசர்களை குறித்து வேத வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். ஒரு மனம் இல்லாத உபவாசம், ஒரு மனது இல்லாதபடி ஜெபிப்பது உப்பு சப்பு இல்லாத ஒரு ஜெபத்துக்கு என்று சொல்ல முடியும். ஒரு உப்பு சப்பு இல்லாத உணவை உட்கொள்ளும்போது அது விருப்பத்தோடு நாம் சாப்பிடுவதில்லை, சாப்பிடவும் நாம் கஷ்டப்படுவோம். அவ்விதமாகத்தான் உபவாச ஜெபமும் அநேக இடங்களிலே உப்பு சப்பு இல்லாத ஜெபமாய் இருக்கிறது. ஒரு மனமில்லாத குடும்ப ஜெபமும் வீட்டின் கூரைக்கு மேலே தாண்டாது என்று சொல்லி அநேக ஊழியக்காரர்கள் சொல்வதை நாம் கேட்டிருக்கிறோம். எனவே முதலாவது நமக்கு ஒரு மனம் தேவை. ஒரு காரியத்தில் நாம் இணைந்து இந்த காரியத்திற்காக ஆண்டவரே நீ கிருபை செய்யும் என்று சொல்லும்போது ஒரு மனதோடு நாம் செய்வோமேயானால் கண்டிப்பாக நிச்சயமாகவே அங்கே நடக்கும். எனக்கு அருமையானவர்களே, இயேசுவோடு கூட நாம் பார்க்கும்போது 12 சீஷர்கள் அவரோடு கூட இருந்தார்கள். இன்னும் அநேகரும் இருந்தார்கள். ஆனால் முக்கியமாக தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் 12 பேர் அவரோடு கூட இணைந்து இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆனாலும் ஒரு காரியத்தை நாம் பார்க்கும்போது இயேசு அந்த 12 பேரையும் சேர்த்து ஜெபிக்கவில்லை அல்லது மறுரூப மலைக்கு அழைத்து செல்லவில்லை. நன்றாக கவனிக்க வேண்டும். அங்கு பார்க்கும்போது 3 பேரை மட்டும் அவர் மறுரூப மலைக்கு அழைத்து சென்றார். அங்கு அவர்கள் மறுரூபத்தை கண்டார்கள் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இதிலிருந்து என்ன நாம் கற்றுக்கொள்கிறோம் என்றால், அவரோடு கூட ஐக்கியப்படுகிறவர்கள் ஒருமனப்படுகிறவர்கள் என்று பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, புதிய ஏற்பாட்டில் நாம் பார்ப்போமேயானால் யாவேருடைய மகளை இறந்தவளை எழுப்புவதற்காக அறைக்குள் எத்தனை பேரை கூட்டிக் கொண்டு போனார் என்று பார்க்கும்போது 3 பேர் மட்டுமே.
ஏனெனில் ஒரு மனதோடு ஜெபித்தால் தான் ஜெபம் கேட்கப்படும், அற்புதம் நடக்கும் என்று இயேசு அறிந்திருந்தார். எனவே அவர் சொல்லுகிறார், ஒரு மனதோடு நீங்கள் ஜெபியுங்கள், பரலோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் பிதா உங்களுடைய தேவைகளை உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் தருவார் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல எனக்கு அருமையானவர்களே, இந்த சீஷர்களை குறித்து பார்க்கும்போது அப்போஸ்தலர் நடவடிக்கையில் இன்னும் தெளிவாய் அவர்கள் ஒருமனப்பட்டு ஜெபித்ததை குறித்து பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கை 4ஆம் அதிகாரம் 32, 33 வாசிப்போமேயானால், விசுவாசியாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாக இருந்தார்கள். எனக்கு அருமையானவர்களை, மீண்டும் நான் வாசிக்கிறேன். விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாக இருந்தார்கள். ஒருவனாகிலும் தனக்குள்ளவைகளை ஒன்றையும் தன்னுடையது என்று சொல்லவில்லை, சகலமும் அவர்களுக்கு பொதுவாயிருந்தது என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆதி சபையிலே இருந்த மக்களையும் விசுவாசிகளையும் கூட்டத்தாரையும் பார்க்கும்போது எவ்வளவு பெரிய சந்தோஷம் பாருங்கள். ஒரு மனம் விசுவாசிகள் எவ்வளவு பெரிய கூட்டமானாலும் அவர்களுக்கு ஒரே இருதயம் இருந்ததாம், ஒரே மனமும் உள்ளவர்களாய் இருந்தார்களாம். ஒருவனாகிலும் தனக்குள்ளதை ஒன்றையும் தன்னுடையது என்று சொல்லவில்லை. இன்றைக்கு நாம் சிறிது சிந்தித்து பார்ப்போம். எனக்கு அருமையானவர்களே, அவர்கள் சகலத்தையும் பொதுவாயிருந்தது என்று பார்க்கிறோம். அதோடு கூட அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அல்லேலூயா. இந்த ஒரு மனத்தின் நிமித்தமாக ஒரு இருதயமாய் ஒரு மனமாய் ஆண்டுடைய சமூகத்தில் அவர்கள் ஜெபிக்கும் போது ஜெபித்து கொண்டிருந்த இடம் அசைந்தது. அது மட்டுமல்ல, அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள் என்று வேதம் கூறுகிறது. எனக்கு அருமையானவர்களே, ஆதி திருச்சபையில் இருந்தவர்கள் ஒருமனமாய் இருந்தார்கள், ஒருமனமாய் ஜெபித்தார்கள். அவர்கள் ஜெபம் செய்ய தொடங்கிய போது இடம் அசைய ஆரம்பித்தது என்று பார்க்கிறோம். அஸ்திபாரங்கள் அசைய ஆரம்பித்தது.
சிறைச்சாலைகளில் விலங்குகள் கட்டப்பட்டவர்கள் அங்கு விலங்குகள் உடையப்பட்டு கட்டுகள் அவிழ்க்கப்பட்டு சங்கிலிகள் சிதறடிக்கப்பட்டு சிறைச்சாலை கதவுகள் திறக்கப்பட்டு என்று அநேக காரியங்களை நாம் பார்க்கிறோம். இப்படியெல்லாம் நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இன்றைக்கும் அந்த வல்லமை குறையவில்லை. எனக்கு அருமையானவர்களே, நாம் ஒரு மனமாய் ஜெபித்து இடத்தை அசைக்க முடியும், தேசத்தை அசைக்க முடியும், தேசத்தில் பெரிய ஒரு எழுப்புதலை கூட கொண்டு வர முடியும். இதுவே தேவ சித்தமாயும் இருக்கிறது. சபையிலே ஊழியர்களோடு ஒருமனப்பட்டு நாம் இருக்க வேண்டும். சபையில் விசுவாசிகளோடு கூட ஊழியர்களோடு கூட ஒருமனமாய் இருக்கும்போது தான் சபையில் எழுப்புதல் வரும். எனக்கு அருமையானவர்களே, நாம் மிகவும் இந்த இடத்துல நாம் தியானிக்க வேண்டியதும் சிந்திக்க வேண்டியதும் எச்சரிப்படைய வேண்டியதும் மிக மிக முக்கியம். இன்று நாம் சபையில் எப்படி இருக்கிறோம், ஊழியர்களோடு கூட எப்படி நம்முடைய மனம் இருக்கிறது, விசுவாசிகளோடு கூட எவ்விதமாக நாம் ஒரு மனதோடு ஜெபத்திலும் மற்ற ஊழியத்திலும் கலந்து கொள்கிறோம் என்பதை மிக மிக தியானிக்க வேண்டியது அவசியம். எனக்கு அருமையானவர்களே, குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளைகள் அனைவரும் ஒரு மனதோடு ஜெபித்தால்தான் குடும்பத்தில் ஆசீர்வாதம் உண்டாகும். ஜெபமில்லாத வீடு இருளடைந்த வீடு, அது சாத்தானுடைய கூடு என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நாம் குடும்பத்தில் நாம் பிள்ளைகளோடு கூட சேர்ந்து ஆண்டவருடைய சமூகத்தில் ஒருமனப்பட்டு ஒவ்வொரு காரியங்களுக்காக நாம் செபிப்போமேயானால், இயேசு சொன்னது போல என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று சொன்னார். அவ்விதமாக நாம் ஒருமனப்படோடு ஜெபிப்போம். சாத்தானுடைய கூட்டை நாம் எரித்து சாம்பலாக்குவோம். அதோடு கூட நமக்கு தடைப்பட்ட எல்லா தடைகளையும் நீக்கி சமாதானத்தை தரும்படியாக கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிப்போம். சமாதானமும் சந்தோஷத்தோடு கர்த்தருடைய சமூகத்தில் நாம் சாட்சியாய் ஜெபிப்போம். எனவே ஒரு மனம் மிக மிக அவசியம். என அருமையானவர்களே, இன்று அநேக வித ஜெபத்துக்கு தடையாய் காணப்படுகிற காரியம் ஒரு மனம் இல்லாதபடியாய் இருப்பதனால் நாம் ஆலயத்துக்கும் போகிறோம், உபவாச ஜெபத்திற்கும் போகிறோம், ஜெபங்களிலும் கலந்து கொள்ளுகிறோம். நாம் ஒருமனப்படுவோம், ஆசீர்வாதத்தின் நன்மையும் பெற்றுக்கொள்வோம். தேசத்துக்கு எழுப்புதலுக்காக நாம் செபிப்போம். எனக்கு அருமையானவர்களே, இயேசுடைய வருகைக்காக நாம் ஆயத்தப்படுவோம். அதோடு கூட அனைவரை நாம் ஆயத்தப்படுத்துவோம். தேவன் சாமி உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன்.